இந்த ஆகாயம் நம்ம வீடு. இந்த கூட்டத்தில் வயதான அனுபவமுள்ள கழுகு அக்ரன். கழுகுகளுக்கு பலம் மட்டுமில்ல, புத்திசாலித்தனமும் வேண்டும். இளம் கழுகு கீரன் இரக்க சிந்தனை உள்ளவன். நானும் ஒரு நாள் ஆகாயத்தின் தலைவனாவேன். இளம் பெண் கழுகு மீரா புத்திசாலி.
பலமா பறக்கிறது முக்கியம் கீரன், நல்ல மனசு முக்கியம்.
இது நம்ம ஆகாய எல்லை. அத காப்பாத்தலாமா?
நிச்சயமா உதவி செய்ய நினைப்பது பெரிய மனசு.
நான் போய் காப்பாத்தறேன்.
நன்றி ஆகாய நண்பா.
இவனுக்கு மனசு அக்ரன் மாதிரி இருக்கு. திடீரென்று மழை வர ஆரம்பிக்கிறது.
எங்களுக்கு பயமா இருக்கு.
நான் இருக்கேன், யாரும் பயப்பட வேண்டாம். கீரன் அந்த குட்டிகளை ஒரு பாறைக்கு கீழ் கூட்டி வந்து பாதுகாத்தான். மழை ஓய்ந்தது. குட்டிகள் மகிழ்ச்சியில் இருந்தன.
நீதான் எங்களுக்கு ஹீரோ.
இன்று முதல் நீ ஆகாயத்தின் காவலன். இப்போது கீரனுக்கு பொறுப்புகள் அதிகமானது. மேகங்களை தாண்டி எழும் கனவுகளே ஆகாயம். கருணைதான் சிறகுகளுக்கு கொடுக்கும் சக்தி. உயர பறந்தவன் அல்ல, நல்ல மனசுடன் பறந்தவனே உண்மையான காவலன்.